Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு புனித நீராடுதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் அறிந்தோ அறியாமலோ பலவிதமான பாவங்களை செய்திருப்போம். இந்த பாவங்களின் விளைவால் தான் நமக்கு கஷ்டங்கள் என்பது ஏற்படுகிறது. ஒரு ஜென்மத்தில் நாம் செய்த பாவம் என்பது மறு ஜென்மத்திற்கும் தொடரும் என்றும், இப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலும் நாம் சேர்த்து வைத்த பாவங்கள் அனைத்தையும் சேர்த்துத்தான் அடுத்த ஜென்மத்தில் கர்ம வினைகளாக நாம் அனுபவிக்கிறோம் என்றும் கூறப்படுகிறது. இதைத்தான் நாம் ஏழு ஜென்ம பாவம் என்று கூறுகிறோம். இந்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கினால்தான் நாம் செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு வெற்றிகள் உண்டாகும். அப்படிப்பட்ட பாவங்களை நீக்குவதற்கு மிகவும் எளிமையான முறையில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்த வழிதான் புனித நீராடுதல். புனிதமான நதிகளாக கருதப்படக்கூடிய கங்கா, காவேரி போன்ற நதிகளில் நாம் நீராடுவதன் மூலம் நம்முடைய பாவங்கள் தீரும் என கூறப்படுகிறது. அதிலும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் நாம் நீராடும் போது அதற்குரிய பலன் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி, அதாவது ஆடிப்பெருக்கு நாளன்று காவிரியில் நாம் நீராடுவதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும், புண்ணியங்கள் உண்டாகும் என கூறப்படுகிறது. அனைவராலுமே காவிரி ஆற்றில் நீராட முடியாதல்லவா? அப்படி நீராட முடியாதவர்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை காலை நான்கு மணியிலிருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள் செய்ய வேண்டும். அதாவது இந்த புண்ணிய நீராடுதலை மதியம் பன்னெண்டு மணிக்குள் நாம் செய்துவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த நேரத்தில் நாம் குளிக்கச் செல்கிறோமோ அதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து கொண்டு கையில் ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீரை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை வலது கையில் வைத்துக்கொண்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஐந்து நிமிடம் கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரானது புனித தீர்த்தமாக மாறும். பிறகு அந்த தண்ணீரை குளிக்கிற தண்ணீருடன் கலந்து குளிப்பதன் மூலம் புனித ஆறுகளில் நீராடிய பலனை பெற முடியும். நாம் செய்த அனைத்து பாவங்களும் தீரும். தலைக்கு தான் குளிக்க வேண்டும் என்று எந்த அவசியம் இல்லை. தலையில் மூன்று முறை இந்த தண்ணீரை தெளித்தால் கூட போதும். வயதானவர்கள் முகம், கை, கால்களை கூட இந்த தண்ணீரை வைத்து கழுவி கொள்ளலாம். இப்போது மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் கங்ஸ யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்திதம் குரும். இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. முழு மனதோடு இந்த ஒரு மந்திரத்தை கூறி நீராடுவதன் மூலம் அனைத்து விதமான புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலனை பெற முடியும். அதன் மூலம் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.